அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டைக்காய் அப்புறம் வந்து பாவக்காய், அதாவது கோவக்காய் பாவக்காய், எங்கள் ஊரில் தொண்டைக்கான்னு சொல்லுவோம். அது ரெண்டையும் வச்சு தாங்க நான் ஒரு ஃப்ரை வந்து செய்யறேன். அது எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சாரி ஒரு ஸ்பூன் வந்து மல்லி வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை லைட்டாக வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. இது வறுத்துட்டு இருக்கும்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஒரு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இந்த இந்த ஃப்ரை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். நிறைய பேர் நிறைய பேருக்கு கோவக்காய் வந்து பிடிக்காது. ஒரு சிலருக்கு வந்து கோவக்காய் பிடிக்காது. எனக்கும் கோவக்காய் பிடிக்காது. ஆனால் நிறைய பேருக்கு பிள்ளைங்களுக்குலாம் பாவக்காய்னால பிடிக்காது. ஆனால் அந்த ஃப்ரை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லா சாப்பிடுங்க, சூப்பராகவும் இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இந்த பாருங்க, இப்போ இது வறுத்துருச்சு. இது வறுத்ததுக்கு அப்புறம் இதை வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு இதை பொடி பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து இப்போ பாருங்க, இது எல்லாத்தையும் ஒரு ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நான் பெருங்காயத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அடுத்து இப்போ இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி சேர்த்து சொல்லிட்டு பார்க்கலாம். அதே பேன் எடுத்துக்கேன். இப்போ இதுலேயே தண்ணி எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து இருக்கு, அந்த பொரிச்ச எண்ணெய் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இருக்குது. இதுலேட்டு நான் பாவக்காய் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பாவக்காய் கோவக்காய் ரெண்டையும் இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிடுங்க. தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துக்கிறேன் இதை. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம் இதை.
பாருங்க, இது வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். நல்ல பாவக்காய் கோவக்காய் வந்து சீக்கிரம் வந்துடும். பாவக்காய் வேக தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ இது பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இது வந்து ஃப்ரை ஆகணும். அவ்வளோதாங்க. இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையே நல்லா திரும்ப வறுத்துக்கணும். இதை இந்த எண்ணெயிலேட்டு வறுத்துட்டு இப்போ இதில் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் நல்லா எண்ணெயில வந்து பொரிஞ்சிடணும். இந்த ம இந்த கோவக்காய் பாவக்காவோடி சேர்த்து நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த மிக்சியில் அந்த பொடி பண்ணி வச்சிருக்கிறத நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ அதுக்கு முன்னே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்காங்க. விட்டுட்டு இப்போ இதில் பொடி பண்ணி வச்சிருக்க மசாலா வந்து போட்டுடலாம். அந்த மசாலா போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ இதில் கடைசியாக நான் என்ன செய்யறேன்னா ஒரு பாதி லெமன் வந்து புழிஞ்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சைட் டிஷ் மாதிரி சாம்பார், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பரான பாவக்காய் கோவக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.